ஏ ஹாய் மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிறது வந்து தேன் பெட்டி ஒன்று நான் எடுத்துகிட்டு போகிறேன். பனி உங்களுக்கு தெரியும், ஷாண்ட வீடு நம்மளோட வீடியோவில் அடிக்கடி வர சின்னவன். ஸோ ஷாண்ட வீடுகிட்ட வந்து மோட்டர் வச்சிருக்க அந்த சின்ன ரூமுக்கு ஒரு தேன் ஒன்று வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ அதை தான் நம்ம வந்து பிடிச்சி இந்த பெட்டி போட போகிறோம். ஸோ எப்படி பண்ண போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி தேன் வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, இது மாதிரி கிராமப்புற வீடியோக்கள் தான் தொடர்ந்து இந்த சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க.
வாரேன்.
ஸோ நம்ம கோழி வளர்க்குற வீடியோஸ் எல்லாம் இந்த சேனலில் இருக்குது. பார்க்கணும்னா சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தாலும் உங்களுக்கு ஓல் வீடியோன்னு சொல்லி லிங்க் ஒன்று கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம அப்படியே போயிட்டு தேன் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணலாம். ஸோ இன்னும் நம்ம வந்து உள்ளுக்கு பார்க்கல.
நான் இங்கே நிற்க நல்லா விளங்குது பனிய.
இப்போ வந்து அந்த சிமெண்ட் பேஸ் ஒன்று இருக்கா தூக்கிட்டு உள்ளுக்கு பார்க்க போகிறோம்.
ஐயோ
ஸோ வாங்க போயிட்டு பார்க்கலாம், கிட்ட போயிட்டு பார்ப்போம் வாங்க.
இன்னொன்று கிடக்கு சித்தப்பா வந்து சொன்னார், தூக்கி கொண்டிருப்பான் காலை ஒரு 2000 வீட்டுக்கு வரைக்கும் அந்த கம்பு ஒன்று ஓட்ட ஓட்ட இன்னும் இவ்வளோ உயரத்தில் இருக்கும்.
ஆமாம்.
போயிட்டு வந்து வாரேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். போயிட்டு வந்து போகிறேன்னு தெரியல.
ஏன்னா இப்போ இப்படி தூக்கின பிறகு இது மீன் மாதிரி கல் ஒன்று வச்சா கணக்காக தூக்க போட்டு உங்களை அரைவாசி எடுக்கிறேன் நானு.
அப்போ இப்படி செய்வோம், தூக்கிட்டு அந்த பிளப்தால் வைங்க.
ஓ ஆ நான் தூக்குறேன்.
நான் தூக்கிறேன்.
அந்த வைக்கிறீங்களா?
உங்களுக்கு தூக்கேருமா?
கொஞ்சம் சப்போர்ட் ஒன்று தானேண்ணா. அந்த அப்பா கழுத்துக்கு ரெண்டு பேரும் தூக்கணும். எனக்கு
கல்லன்னு வைக்கிறீங்களா? நாங்கள் தூக்குற நேரம்
கொஞ்சம் எடுக்கிறது கல்
இந்தா இருக்கு.
அப்படியே வாங்க.
அப்படி பெறணும்னா அந்த அதிர்ச்சிக்கு எல்லாம் இதாயிடும்.
நம்ம இதை எடுத்துட்டு கொண்டு வச்சுட்டு அந்த வாசல் இன்னும் மரம் தோப்பு தானே மறுக வரும்.
போகுது.
இன்னும் வேற ஏதாவது
இப்போ தெரியாது போகுது.
ஒரு ரெண்டு பெட்டி இருக்கு.
அப்படியே பொத்துன்னு வந்துருக்கு சண்டையில்.
எந்த சைஸ் கல் இருக்கு?
நான் தண்ணி மாத்தினான்னு பார்த்தா பூச்சி பூச்சா வர தொடங்கிடுச்சு.
சசி, கல் எங்கே இருக்கு?
மேலே தலையில வந்துடுச்சு.
இந்தா இருக்கு.
சம்பூர்ணமாக மூடிய கீழே இறக்கி வச்ச தேவையில்லையே.
இல்லை இல்லை, இந்த இப்படி வைங்க, கல்ல இப்படி வைங்க, நேரு வாக்கில் கையில் கல்ல
நான் அண்ணா தூக்கலாம் மாமா.
எங்கே வைக்கணும்?
எனக்கு தூக்குற இடத்துல இன்னும் கொடுங்க. இந்த இடத்துல மட்டும் எனக்கு கையில் நின்றுக்கு வைங்க. அந்த
அதான் பெருசு ஒன்று அது பெருசு ஒன்றா இருக்குதா?
ஆ இன்னும் கொஞ்ச நேரம் வந்து பட்டையில் கட்டிடுது. இதுக்கு மேலே இருந்தோம், இதுக்கு மேலே இருந்தோம்
நாங்கள் இருக்கணுமா? நாங்கள் இல்லை
இல்லை, நீங்கள்
மாமா வாழ்ந்துருங்க.
பிரச்சனை இல்லையா?
அது குழம்புனா கடிக்கும் மாமா.
ராட்டு இருக்கு சசி, ஒரு 5-6 ராட்டு இருக்கு.
ஆமாம்,
பூச்சி ராட்டு இருக்கு.
இது கடிக்குமா?
தேன் இல்லை இதில், இன்னும் தேன் இல்லை, இன்னும் புதுசு தானே.
இது தனியாக தேன் வச்சிருக்க டைம் இல்லை.
உள்ள தண்ணி ஊற்றுதானா?
தண்ணி உள்ளுக்கு வருது.
இல்லை, நாங்கள் அந்த மோட்டர் இல்லை, மோட்டருக்கு ஊற்றுதா?
இந்த சகதி அடிச்ச மாதிரி இருக்குது. மோட்ரு இல்லை, மோட்ரு தூரத்தில் தானே இருக்குது.
அப்படி மோட்டாருக்கு போகாது சசி, மேலே தான் கத்தி ராட்டை கீழே இறக்கும்.
இல்லை இல்லை, நான் சொல்ல தண்ணி
ராட்டை எடுத்து உள்ளுக்கு வச்சு நல்லா இடம் வச்சு அந்த அப்படி இடம் வச்சு.
எப்படியோ நாங்கள் அது முடிஞ்சா உள்ள போகுது. அது மட்டும் எனக்கு
நான் அப்பா இருக்க பக்கம் இருந்தேன், அவ்வளோ தூரம் வராது.
ஷான் போயிட்டு கத்தியை எடுத்துருவா. சின்ன
நான்
தேன் இல்லைடா இதில்.
சின்ன கத்தியை கொடுத்து வாங்க. நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கோ
ஓ
பார்த்து தான் இருக்கணும் இல்லையா? போயிருங்கம்மா, கடிச்சு போடும்.
ஐயோ அப்பாவும் போகிறாங்க.
ராட்டை கீழே உழுக விட்டுறாங்க. ஒன்று ஒன்றா விட்டு எடுக்கணும்.
அதான் மாமாவோட கேஸ் கடிக்கணும். சரியா? போய் எடுத்துவாடா, போடா.
அப்படியே பெட்டி இருக்கு.
நான் பாரு கையில் எப்படி கடிக்கணும்.
ரெண்டு ஜாய் இருக்கு. இது வந்துட்டு பெரிய இது.
சின்னது.
ஷான் போடா.
மாமா வேணுமா?
என்னது வேணாம்.
இது வேணுமா? கடிக்காதா?
இப்போ கடிச்ச கை தான் கடிக்காம விளங்கும் உனக்கு பாரு.
அந்த பெல்ட்டே போட இல்லாதோ.
அதுக்கு தீயும் அது சின்னது கூட.
இந்த ராட்டு துணியாக சேர்த்து கட்டிக்கிட்டே வச்சிங்கன்னா அதுனா ஒரு பெல்ட்டு போடும், ஒரு ரப்பர் போடும்.
சின்னது கூட, இந்த பிளாஸ்டிக் சின்னது கூட,
ஆ ஆ
அதனால தான் பிஞ்சிருது, ராட்டு பீயுது.
ஆ வெட்டி போடு.
ம். அப்பா இது மாதிரி நல்ல இது கொஞ்சம் எடுத்துட்டாங்க. நான் வந்து தூக்கிட்டு வந்துட்டு மாதிரி நல்லது கட்டக்கூடிய மாதிரி. அது போட்ட கை தான் வேலை வந்து வந்து.
இந்த பானைகள்லாம் போயிருமாண்ணா அந்த பெட்டிக்கு?
ஓ
அந்த பானைக்கு மேலெல்லாம் அந்த பெட்டிக்கு போயிருமா?
ஆ, அதெல்லாம் பெட்டி போயிடும்,
முடிச்சு போடணுமா?
தேவையில்லை, அது போயிடும். மோட்டர் இல்லாட்டி அப்படி விட இருந்துச்சு.
ஓ, மோட்டர் சத்தம் கேட்குதாண்ணா? அது மிச்சம் இருக்கா இல்லையா?
இல்லை, மோட்டர் இருந்துச்சுன்னா அந்த பட்டைக்கு மேலெல்லாம் கட்டிருச்சுன்னா ஒன்றும் செய்ய.
ஆ
அடுத்து எறும்பு மொசுறு.
ஆ, மொத்தம் இல்லையா? ஏன் காசு அடிச்சு எனக்கு அது இருக்கா அப்படியே?
ஸோ ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ நேரம் பார்த்துக்க ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த தேன் பெட்டி, இந்த தேன் பெட்டி வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செஞ்சு முடிஞ்ச பிறகு டிசைன் இருக்கும் அப்படின்ற வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். இப்போ வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நான் வீடியோ போட்ட கைக்கு உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த வீடியோ, இந்த தேன் பெட்டி வந்து நம்ம எப்படி செஞ்சோம், என்ன மாதிரி இருக்குது டிசைன் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். கூடிய சீக்கிரம் மறுபடியும் ஒரு புதிய வீடியோவோட சந்திக்கலாம்.